தாய்மொழியறிவியல்தேடித் தெளியும் தெய்வீகம், நாள் 28. பிறப்பின் வீரமே அழுகை. நேற்றைய பா முன் என முடிவுற்றதால் இன்று முன் என தொடங்குகிறது. முன் தோன்றும் வீரத்தால் ஆண் பெண் முறுக்கி பின் தோன்றும் வீரத்தால் மெய்யாகி பேறுகால் நன் தோன்றும் வீர அழுகை. தந்தை தாயிடம் தனித்தனியே அங்கமாக இருந்து அவர்கள் சேர்க்கையால் வீறு கொண்டு இணைந்து கருவாகி உடல் வளர்ந்து பேறுகாலத்தில் பூமிக்கு வந்து வீரத்தால் வீர் என்று அழுகை பதிவால் நம்மை நிலைநாட்ட உலகிற்கு காட்டுகின்றோம். முன்தோன்றும் வீரத்தால் ஆண் பெண் முறுக்கி பின் தோன்றும் வீரத்தால் மெய்யாகி பேறுகால் நன்தோன்றும் வீர அழுகை. நன்று.